அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி குருவின் பெயர்வு நடக்க இருப்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று, அதை மாற்றுக்கிறது கிடையாது. அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த குருவின் பெயர்ச்சி நடக்கின்றது என்றால் எப்பொழுதுமே ஒரு வருட கிரகம், கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஒரு ராசியில் இருப்பவர், தனக்காரகன், புத்திரக்காரகன், சுபகாரியங்கள் அனைத்திற்கும் காரகன், முழுமுதற் சுபர், குருவார்க்க கோடி நன்மை, இப்படியெல்லாம் இவரை சொல்லுவோம் நம்ம. இந்த குருவின் பெயர்வில் சில ராசிக்காரர்களுக்கு மிக யோகத்தை குரு பெற்றுக் கொடுப்பார். சிலருக்கு ஒரு அடிகளை வழங்கவும் செய்வார். சுபகிரகமானாலும் அடிகளை கொடுக்கவும் செய்வார். ஏன்னா அவருக்கு நல்ல இடத்துல அமர்ந்தால் நன்மை, தீய இடத்துல அமர்ந்தால் கண்டிப்பாக தீமையை செய்யணும். நல்லவனாக இருந்தாலும் தீமையை செஞ்சு தான் தீருவான், குறைந்ததோ அதிகமோ தீமை உண்டு, சரிங்களா? அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த விதத்தில் இந்த ரிஷப ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகி பனிரெண்டு மாதங்கள் நிலை கொள்ள இருக்கின்ற இந்த குரு பகவானால் எந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை, அதாவது இதுக்கு முன்பு குருவின் நிலையில் பிரச்சனையில் இருந்திருப்பாங்க. அட்டம குரு இருந்திருக்கும், ஜென்ம குரு இருந்திருக்கும், சத்ரு குரு இருந்திருக்கும். இந்த மாதிரி குருவால் கடந்த ஓராண்டு காலம் சில ராசிக்காரர்கள் பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் இப்போ இந்த குருவின் பிடியிலிருந்து விலகுவீங்க. சிலர் குருவின் பிடியில் இப்போ போய் சிக்குவீங்க, சரிங்களா? இப்போ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குருவின் பெயர்ச்சியில் குருவின் பிடியிலிருந்து விலகி நன்மை நன்மையான அமைப்புகளுக்குள் செல்ல போகின்ற ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஓராண்டு காலமாக மேச ராசிக்கு ஜென்ம குருவாக இருந்தார். இப்போ ஜென்மத்திலிருந்து விலகிறார், ரெண்டுக்கு போறார். அப்போ மேச ராசிக்காரங்க ரிலீஸ் ஆகுறீங்க, இந்த குருவின் பிடியிலிருந்து, ஜென்ம குரு பிடியிலிருந்து ரிலீஸ் ஆகுறீங்க, புரியுதுங்களா? அதே போல் கன்னி ராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம குரு அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இட குருவாக இருந்தார். அட்டம குருன்னு பேர் அதுக்கு. அந்த குரு இப்பொழுது விலகி ஒன்பதாம் வீட்டுக்கு போறார். ஆக கன்னி ராசிக்காரங்க அட்டம குருவிலிருந்து விலகுறீங்க, தப்பிக்கிறீங்க, சரிங்களா? மேஷம் ஜென்ம குருவிலிருந்து விலகுது, கன்னி அட்டம குருவிலிருந்து விலகுது. விருச்சிக ராசிக்கு அவர் ஆறாம் வீட்டில் இருந்தார். அப்படி ஆறாம் வீட்டுல சத்ருஸ்தான குருவாக இருந்தார். கடன் தொந்தரவுகளையும் நோய் தொந்தரவுகளையும் ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார். இப்போ அவர் அங்கிருந்து விலகி ஏழுல வந்து ராசியை பார்க்க போறார், சப்தம குருவா வந்து. ஆக விருச்சிக ராசிக்காரங்க சத்ரு குருவிலிருந்து விலகுறீங்க. ஆக மேஷ ராசிக்காரர்களும், அதனை அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களும், அதனை அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களும் குருவின் பிடியிலிருந்து விலகி நன்மையான அமைப்புகளுக்குள் இந்த அடுத்த பன்னிரெண்டு மாதங்களுக்கு நீங்கள் செல்ல போகின்றீர்கள். உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் கோச்சார் ரீதியா, சரிங்களா? இப்போ யார் குருவின் பிடியில போக போறாங்க அதை நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? அந்த விதத்துல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த Guru peyarchi மூலம் ஜென்ம குரு துவங்குகின்றது. அடுத்த பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஜென்ம குருவின் பிடியிலிருந்து ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகளை சந்திக்க போகின்றீர்கள், சரிங்களா? ஆனா ரிஷபராசிக்காரங்க பெரிதா பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? ராகு பதினொன்றில் இருப்பதும் சனி பத்துல இருப்பதும் இந்த ஜென்ம குருவின் தாக்கத்தை கிட்டத்தட்ட ஐம்பது சதமானம் அதுவே கட்டுப்படுத்திடும். அதனால் நீங்க பெரிய அளவுல பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் சின்ன சின்ன சுபகாரிய தடைகள் ஏற்பட்டு ஏற்பட்டு தான் நன்மை நடக்கும் ரிஷபத்துக்கு, சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக துலா ராசி நேயர்களுக்கு எட்டில் குரு வந்து அட்டமத்து குருவாக இப்பொழுது அவர் அமர்கின்றார்.
துலா ராசிக்காரர்களுக்கு அதே நேரத்தில் ஆறுல ராகு இருக்கிறது ஒரு சாதகமான நிலைமை. சரிங்களா? அவர் இந்த அட்டம குருவினுடைய தொந்தரவுகளை ஓரளவு குறைப்பார், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் பொருளாதாரத்திற்கும் உடல்நிலையிலும் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களை இந்த அடுத்த பனிரெண்டு மாதங்களுக்கு எட்டாம் இடத்திற்கு வருகின்ற இந்த குரு பகவான் தருவார். அந்த விதத்துல துலா ராசி நேயர்கள் அஷ்டம குருவால் சின்ன சின்ன அவதிகளை அனுபவிக்க வேண்டிய ஒரு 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 கட்டாயத்திற்கு தள்ளப்படுவீர்கள். அதனை அடுத்ததாக தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்திலே சத்ருஸ்தான குருவாக தற்பொழுது குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கு ஆக இருக்கின்றார். ஆனாலும் மூன்றாம் இடத்துல இருக்கின்ற சனி அதனை ஓரளவு ஈடுகட்டுவார், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தனுசு ராசி நேயர்களுக்கு ஆறுல குரு போனாலும் இந்த கடன் வாங்கி தொழில் பண்றது, கடன் வாங்கி எதையும் முதலீடு போடுறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துங்க. உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்துங்க. இந்த ரெண்டுத்துல இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமான. தனுசு ராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்துல குரு வந்து தனுசு ராசி நேயர்கள் உடல்நல ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சின்ன சின்ன சிக்கல்களை இந்த குருவின் பெயர்வால் சந்திப்பீர்கள். ஆனா உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னன்னா, நீங்க ரிஷபமா இருந்தாலும் சரி, துலாமா இருந்தாலும் சரி, தனுசா இருந்தாலும் சரி, சனியோ அல்லது ராகுவோ ஒரு நல்ல இடத்துல அமர்ந்து இந்த குரு சாதகமற்று இருந்தாலும் உங்களை காக்கின்ற ஒரு நிலைமையில இருக்காங்க. அதனால பெரிய அளவு கெடுமை கெடுதலான தாக்கங்கள் ஏற்பட்டு விடாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக முன்பு சொன்னவர்கள் குருவின் பிடியிலிருந்து விலகி நன்மை அடைய போகின்றீர்கள். இப்போ சொன்னவங்க குருவின் பிடிக்குள்ள போயிட்டு ஆனாலும் பிற கிரகங்களின் தயவால் பாதி துன்பத்தை அனுபவித்து தப்பிச்சிருவீங்க. சரிங்களா? இந்த காலகட்டங்களில் பின்பு சொன்ன ராசிக்காரர்கள் அவங்க மட்டும் கொஞ்சம் அதிக முதலீடுகள், கொஞ்சம் அகலக்கால் வைக்காம இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? அன்பு நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.